ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இன்றைக்கு ஸ்போக்கன் English கிளாஸில் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகின்றோம். ஓகே, என் அன்புக்குரிய சொந்தங்கள் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவரும் வந்து முதல்ல இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் மோட்டிவேட் பண்ணுங்கள், கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இன்றைக்கி ஸ்போக்கன் English கிளாஸில் வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி நான் நிಮಗೆ பேச போகின்றோம். ஓகே, டிரெக்டாக நான் வீடியோக்குள்ளே போகிறேன். ஓகே, பார்ப்போமா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம் என்னன்னு சொன்னால் until. Until அப்படின்னு சொன்னால் என்ன பிள்ளைகள்? வரைக்கும். Until அப்படின்னு சொன்னால் வரைக்கும். நீ வரும் வரைக்கும் நான் காத்திருந்தேன், நீ போகும் வரைக்கும் நான் காத்திருந்தேன், அவன் சாப்பிடும் வரைக்கும் நான் காத்திருந்தேன். அப்போ பாருங்க, இப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன், பாருங்க, நேற்று வரைக்கும், நாளை வரைக்கும், நீ வரும் வரைக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும் உனக்கு நான் டைம் தரேன், அதுக்கு பிறகு நான் உனக்கு டைம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி எட்டு மணி வரைக்கும். இப்படி இந்த வரைக்கும் என்று சொல்லி நம்ம தமிழில் பேசுகிறத ஆங்கிலத்தில் எப்படி பேச போகிறோம் அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். சரியா பிள்ளைகள்? இதுக்கு முதல்ல கவனிச்சு கொள்ளுங்க. இதுக்கு நம்ம பாவிக்கிற வார்த்தை என்னன்னா until. Until அப்படின்னு சொன்னா வரைக்கும் என்று சொல்லி வரும். இப்ப அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? Now. இப்ப என்ன சொன்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்ல முடியும்? Now. அப்ப எப்படி சொல்ல பாருங்க, இப்ப வரைக்கும் என்றா until now. Until nowன்னு சொன்னா இப்ப வரைக்கும். Until nowன்னு சொன்னா என்ன பிள்ளைகள்? இப்ப வரைக்கும். அப்ப இப்ப வரைக்கும் நான் காத்திருந்தேன்னு சொல்றோம். நேற்று வரைக்கும். நேற்று என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? Yesterday. Very good. Yesterday என்ன? நேத்து. நேத்து வரைக்கும். அப்ப பெஸ்ட் நீங்க அண்டில போடுங்க அப்படி, அதுக்கு பிறகு இந்த ஆப்ஜெக்டை போடுங்க. பெஸ்ட் பண்ண போறீங்க until. அப்ப until yesterday. அப்ப until yesterday, நேத்து வரைக்கும். கிளியரா புள்ளியல்? அடுத்து மூணாவது நாளை வரைக்கும். இதுக்கு நீங்க சொல்லுங்க அப்போ. Very good, excellent. நாளை வரைக்கும் என்ன சொல்ற? பெஸ்ட் என்ன போடும்? Until. அப்ப until, until tomorrow. சரி, until tomorrow, until tomorrow, நாளை வரைக்கும். Until tomorrow, நாளை வரைக்கும். நீ வரும் வரைக்கும். நீ வரும் வரைக்கும். எப்படி சொல்ற? நீ வரும் வரைக்கும் என்ன சொல்ற? Until Until நீ என்ன சொல்ற? You come. Until you come, நீ வரும் வரைக்கும். முதல்ல until போடுறீங்க, ரெண்டாவது சப்ஜெக்ட், மூணாவது verb போடுறீங்க. கிளியரா பிள்ளைகள்? Until you come, நீ வரும் வரைக்கும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் எப்படி சொல்ற? முதலாவது என்ன போடுவீங்க? Until. Until வெள்ளிக்கிழமை என்ன சொல்ற? Friday. அப்ப until Friday, வெள்ளிக்கிழமை வரைக்கும். எட்டு மணி வரைக்கும் எப்படி சொல்லுவோம்? எட்டு மணி வரைக்கும் என்ன சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல? முதலாவது until. Until என்ன சொன்னா வரைக்கும். எது வரைக்கும் சொல்ல? எட்டு மணி வரைக்கும். Until eight o'clock. Until eight o'clock, எட்டு மணி வரைக்கும். அப்ப முதலாவது இதுக்கு என்ன போடுவீங்க பிள்ளைகள்? முதல்ல until என்று சொல்ல போடுவீங்க. ரெண்டாவதா அந்த until எது வரைக்கும் வருது அந்த சொல்ல பின்னுக்கு போடுவீங்க. கிளியரா பிள்ளைகள்? இப்போ நான் சொல்றேன் வந்து ஆஹ், இன்றைக்கு இன்று வரைக்கும். இன்று வரைக்கும் எப்படி சொல்ல பிள்ளைகள்? இன்று என்று சொல்ற இங்கிலீஷ்ல டுடே. அப்ப எப்படி சொல்லுவோம்? Until today, இன்றைக்கு வரைக்கும். புதன்கிழமை வரைக்கும் எப்படி சொல்ற பிள்ளைகள்? Until Wednesday. கிளியரா பிள்ளைகள்? அடுத்த மாசம் வரைக்கும் எப்படி சொல்லுவோம் நம்ம? Until next month. அடுத்த கிழமை வரைக்கும் until next week. கிளியரா பிள்ளைகள்? அப்ப until என்று சொல்லனது பயன்படுத்தணும் சொன்னா வரைக்கும் என்ற சொல்ல வரைக்கும் என்று நம்ம தமிழ்ல பாவிக்கிறதுக்கு தான் இந்த until என்று சொல்ல நம்ம கூடுதலா பயன்படுத்துவோம். அப்ப until என்ற சொல்லு பக்கத்துல வந்து நீங்க என்னென்ன ஆப்ஜெக்ட் இங்க பயன்படுத்துறீங்களோ அல்லது சப்ஜெக்ட் பயன்படுத்துறீங்களோ அந்த சப்ஜெக்டை நம்ம யூஸ் பண்றோம். கிளியரா பிள்ளைகள்? இது உங்களை விளங்கிட்டுன்னு நினைக்கிறேன். இதை நோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த இதுக்கு போவோம். ஓகே, இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போங்க. ஓகே, கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் டஸ்டர் கொஞ்சம் ஈரமாக அடிக்க போலிக்கு அதான் மீன் துடைக்க வேண்டியிருக்கு. சரியாக டைம் வேஸ்ட் ஆகுது போலிக்கு. ஓகே, பா கிளியர் இப்போ பார்ப்போம் நம்ம. அவன் எட்டு மணி வரைக்கும் தூங்கினான். எப்படி சொல்லுவோம்? அவன் எட்டு மணி வரைக்கும் தூங்கினான். எப்படி சொல்லுவோம்? சொல்லுங்க பாப்போம். இதுக்கு நாம பாவிக்கிற ஃபார்மட்னு சொன்னா பாஸ்டுக்கு பாவிக்கிற பாஸ்ட். என்னது பாஸ்ட்? பாஸ்ட் என்னன்னா இறந்த காலம். இறந்த காலம். இறந்த காலத்துக்கு நம்ம எப்படி பாவிப்போம்னு சொன்னா பாருங்க, subject plus verb two. Verb two என்றது இறந்த கால verb. விளங்குதா? இறந்த கால verb plus until plus object. கிளியரா பிள்ளைகள்? அவன் நல்லா கவனிச்சுங்க, அவன் எட்டு மணி வரைக்கும் தூங்கினான். இதான் ஃபார்முலா. முதலாவது சப்ஜெக்ட் போறீங்க, ரெண்டாவது verb two, இரண்டாவது verb போறீங்க, மூணாவது until போறீங்க, மூணாவது ஆப்ஜெக்ட். இப்போ முதல்ல கேள்வி என்ன? அவன் எட்டு மணி வரை மணி வரை தூங்கினான். அவன் எட்டு மணி வரை தூங்கினான். இப்ப இதுல வந்து முதல்ல கவனிச்சு விடுங்க, சப்ஜெக்ட் என்ன பிள்ளைகள்? அவன். அவன் தான் சப்ஜெக்ட். ஓகே, அவன் சொல்ற இங்கிலீஷ்ல அவனுக்கு ஹி. ரெண்டாவது verb two. Verb என்பது என்ன? நம்ம செய்கிற அனைத்து செயல்களும் verb. இங்க என்ன செய்கிறார் அவர்? தூங்குறார். இப்ப இது என்ன காலத்திலேக்கு? இறந்த காலத்திலேக்கு. அப்ப தூங்கினான். அப்ப தூங்குறதுக்கு இல்லை இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? ஸ்லீப். ஸ்லீப்னா தூங்குற. இதே பாஸ்ட்ல சொல்றேன்னு சொன்னா verb டூல ஸ்லெப்ட். ஸ்லெப்ட் என்னன்னா தூங்கினான். அப்ப he slept, அவன் தூங்கினான். எது வரைக்கும் பாருங்க, நான் சப்ஜெக்ட் போட்டேன், ரெண்டாவது verb two போட்டுக்கிறேன் பாருங்க, மூணாவது என்ன கூட until. Until அவன் தூங்கினான். எது வரைக்கும்? எட்டு மணி வரைக்கும். அந்த வரைன்றதை போட்டோம். அப்ப எயிட் ஓ கிளாக் பாருங்க, he slept until eight o'clock. அவன் எட்டு மணி வரைக்கும் தூங்கினான். கிளியரா பிள்ளைகள்? அவன் என்னை பத்து மணி வரை சாப்பிட்டான். எப்படி சொல்ற? அவன் பத்து மணி வரை சாப்பிட்டான். இதை வச்சு சொல்லுங்க. அவன் அவன் பத்து மணி வரை சாப்பிட்டான். எப்படி சொல்லுவோம்? ஹி சாப்பிடுற என்ன சொல்ற? ஈட். சாப்பிடுறது இங்கிலீஷ் என்ன சொல்ற? ஈட். ஈட்ற பாஸ்ட் என்ன? ஆட். அவன் பத்து மணி வரை சாப்பிட்டான். He ate. He ate. அவன் சாப்பிட்டான். அடுத்து என்ன சொல்ல போறீங்க? Until until ten o'clock.
பாருங்க, he ate until ten o'clock. அவன் பத்து மணி வரை சாப்பிட்டான். கிளியரா பிள்ளைகள்? அவன் இன்று மாலை வரை படித்தான். சொல்லுங்க அப்போ, அவன் இன்று மாலை வரை படித்தான், இல்லாட்டி அவன் மாலை வரை படித்தான். எப்படி சொல்லலாம்? படிக்கிறதுக்கு என்ன சொல்றீங்க இங்கிலீஷ்ல? ஸ்டடி. ஸ்டடின்னா படிக்கிறது. அதுல பாஸ்ட் என்ன பிள்ளைகள்? இறந்த காலம் ஸ்டடிட். ஸ்டடிட்னா பாருங்க, ஸ்டடிண்டா படிக்கிற, ஸ்டடிட் என்றா படித்தான். அப்ப பாருங்க, he studied, he studied, ஆ சொல்லுங்க, he studied போட்டோம், சப்ஜெக்ட் போட்டீங்க, அடுத்த verb to போடுறீங்க, studied, அடுத்து என்ன போடுறீங்க? Until. He studied ah today evening, today evening. பாருங்க, he studied until today evening. அவன் இன்று மாலை வரை, பாருங்க, அவன் இன்று மாலை வரை படித்தான். கிளியரா பிள்ளைகள்? அப்ப he studied until today evening. அவன் இன்று மாலை வரை படித்தான். விளங்குதா பிள்ளைகள்? அவன் இப்ப சொல்றாங்க, சொல்லுங்க அப்ப இப்ப அவன் என்னை நாளை வரை படிப்பான். எப்படி சொல்லலாம்? இது என்ன காலத்துல? இது என்ன காலத்துல சொல்ல சொல்லுங்க அப்ப? இது எதிர்காலத்துல சொல்ல போறோம். இது விளங்கிட்ட பிள்ளைகள்? அப்ப இரண்டாம் காலத்துக்கு பேசும்போது நீங்க சப்ஜெக்ட் போடுவீங்க, வெர்ப் டூவை போடுவீங்க, until அடுத்து ஆப்ஜெக்ட். கிளியரா பிள்ளைகள்? அப்போ நோட்ஸை நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. சரியா? நோட் பண்ணீங்களா? ஓகே, வேற என்ன பார்ப்போம். இப்ப எதிர்காலத்துல ஒன்று பார்க்க போறோம். எப்படி பார்க்க சொல்லுங்க பிள்ளைகள்? எதிர்காலத்துல பார்க்க போறோம். எப்படி சொல்லுங்க அப்ப? எதிர்காலத்தில் நம்ம பார்க்க போறோம். சொல்லுங்க அப்ப.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லுங்க, எதிர்காலத்துக்கு நம்ம பாய்க்கிறோம், எப்படி பாய்க்கிறோம்? இப்போ உதாரணம் காணிங்க. அப்போ இப்படி சொல்லுவோம், நான் வரும் வரை அவன் எனக்காக எனக்காக காத்திருந்தான். சொல்லுங்க அப்ப, நான் வரும் வரை அவன் எனக்காக காத்திருந்தான். நான் வரும் வரை அவன் எனக்காக காத்திருந்தான். இது சரி என்ன? காத்திருப்பான். சரி, காத்திருந்தான்ல, காத்திருப்பான், காத்திருப்பான் எதிர்காலத்தில் சொல்லும். நான் வரும் வரை அவன் எனக்காக காத்திருப்பான். எப்படி சொல்ல சொல்லுங்க பிள்ளைகள்? நான் வரும் வரை அவன் எனக்காக காத்திருப்பான். எப்படி சொல்லணும்? முதல்ல என்ன போடுவீங்க? இது சப்ஜெக்டை போடுங்க. முதல்ல என்ன போடுங்க? சப்ஜெக்ட். ரெண்டாவது வில், மூணாவது verb one, நாலாவது ஆப்ஜெக்ட். கிளியரா பிள்ளைகள்? கிளியரா பிள்ளைகள்? முதலாவது என்ன போடுங்க? சப்ஜெக்ட், ரெண்டாவது வில், மூணாவது verb one, நாலாவது ஆப்ஜெக்ட். அடுத்தது பிளஸ் அண்டில போடுங்க. பிளஸ் சப்ஜெக்ட் பிளஸ் verb, அங்கெல்லாம் அப்படி அப்படி போவார். கிளியரா கிளியர்? முதலாவது சப்ஜெக்ட் போடுறீங்க, ரெண்டாவது வில், முதலாவது verb, அடுத்தது ஆப்ஜெக்ட், முதல்ல until, அங்கால சப்ஜெக்ட் அப்படி வரும். இப்போ முதலாவது என்ன? சப்ஜெக்ட் என்ன? அவன் எனக்காக காத்திருப்பான். எப்படி சொல்லுவான்? அவன் எனக்காக காத்திருப்பான். He will, அவன் எனக்காக காத்திருப்பான். நான் தானே வர பிறகு, நான் வரும் வரை, வரும் வரை தான் பின்னுக்கு போக பிறகு பாருங்க, until he, பாருங்க நான் வரும் வரை, இந்த வசனம் பின்னுக்கு போகும். அவன் எனக்காக காத்திருப்பான். He will wait. பாருங்க, சப்ஜெக்ட் he போட்டிக்கிறேன், ரெண்டாவது வில் போட்டிக்கிறேன், மூணாவது verb one wait போட்டிக்கிறேன். ஆப்ஜெக்ட் என்ன? For me. For me என்ன அர்த்தம்? எனக்காக. He will wait for me. அவன் எனக்காக காத்திருக்கிறான். அவன் எனக்காக காத்திருக்கிறான். எதுவரை? அடுத்து பாருங்க, until, ah until I come. நான் வரும் வரைக்கும். Until I come. அப்ப பாருங்க, until I come. பாருங்க, he will wait for me until I come. நான் வரும் வரைக்கும் அவன் கா- எனக்காக காத்திருப்பான். கிளியரா பிள்ளைகள்? இப்ப சொல்லுங்க அப்போ, நான் போகும் வரைக்கும் அவன் சாப்பிடுவான். நான் போகும் வரைக்கும் அவன் சாப்பிடுவான். அவன் சாப்பிடுவான் எதிர்காலத்தில் என்ன சொல்லுவான்? He He will, very good, he will eat. அவன் சாப்பிடுவான். He will eat, அவன் சாப்பிடுவான். ஆ until, sorry, until I go, until I go, நான் போகும் வரைக்கும் அவன் சாப்பிடுவான். Until I go நான் போகும் வரைக்கும். Until I eat, நான் சாப்பிடும் வரைக்கும். Until I sleep, நான் தூங்கும் வரைக்கும். Until I eat, நான் சாப்பிடும் வரைக்கும். Until I write, நான் எழுதும் வரைக்கும். Until I call, நான் நான் கூப்பிடும் வரைக்கும். அப்போ you must wait here, நீ கட்டாயம் இங்கே காத்திருக்க வேண்டும். Until I call you, நான் உன்னை கூப்பிடும் வரைக்கும் நீங்கள் காத்திரு அப்படி சொல்லு. விளங்கானே? அப்போ he will eat until I go, நான் போகும் வரைக்கும் அவன் சாப்பிடுவான். அடுத்து பாருங்க, என்னுடைய உம்மா, என்னுடைய அம்மா இப்போ சமைக்கும் வரைக்கும் அவன் அவன் என்னுடைய அம்மா சமைக்கும் வரைக்கும் அவன் இருக்கிறான். எப்படி சொல்ற? அவன் இருக்கிறான். என்னுடைய அம்மா சமைக்கும் வரைக்கும் அவன் தூங்குவான். சரி, எப்படி சொல்லுவோம்? என்னுடைய அம்மா சமைக்கும் வரைக்கும் அவன் தூங்குவான். எப்படி சொல்லுவோம்? என்னுடைய அம்மா எப்படி சொல்லுவோம்? My mother, my mother will cook, my mother will cook. எங்களோட அம்மா சமைக்கும் வரைக்கும் my mother will cook until until ஆ என்னுடைய அம்மா சமைக்கும் வரைக்கும் அவன் தூங்குவான். He sleep, sleep, he sleeps. ஏன் இது வந்து நிகழ்காலத்தில் பேசணும். இங்கே இருங்க பிள்ளைகள், இங்கெல்லாம் நிகழ்காலத்தில் நம்ம பேசணும். அப்போ சப்ஜெக்ட் ப்ளஸ் வெர்ப் தான் வருவார் வைப்பான். இங்கே சப்ஜெக்ட் வந்து என்னது ஒருமையில் வரும்போது எஸ் வெர்ப் வருவார். Subject plus S verb. பாருங்க, my mother will cook until he sleeps. இப்போ நான் ஓடும் வரைக்கும் இங்கிலீஷில் எப்படி சொல்கிற? Until I run, நான் தூங்கும் வரைக்கும். Until I sleep, நான் எழுதும் வரைக்கும். Until I write, நான் என்ன அடிக்கும் வரைக்கும். Until I hit, நான் படிப்பிக்கும் வரைக்கும். Until I teach. கிளியரா பிள்ளைகள்? அப்போ இன்றைய பாடம் உங்களுக்கு கிளியராக விளங்கிக்கும் அப்படின்னு நான் நம்புகின்றேன். இதில் ஏதாவது டவுட்டு இருந்தால் கட்டாயம் வந்து இந்த கொமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.
எமக்கு இன்றைக்கி சுகம் இல்லை, அதனால தான் இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்கின்றேன். இதில் ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கட்டாயம் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. ஏதாவது மாற்றங்கள் நான் செய்யணும்னு சொன்னாலும் கட்டாயம் அதையும் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்கின்ற எனது நல்லுள்ளங்கள் அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் இந்த நோட்ஸை வந்து எழுதி எடுத்து உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க ப்ராக்டிக்கலில் கொண்டு வாங்க. அப்போ தான் ஆங்கிலம் நூறு வீதம் பேசலாம். சரி அப்படியே ஓகே, இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சுக் கொள்கின்றேன். உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷத். பபாய்.